வணக்கம். இனிய புத்தாண்டுகள் நல்வாழ்த்துகள், வரும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு என்னுடைய ப்ரெஸ் நண்பர்கள் என்னை கூப்பிட்டு ஒரு பேட்டி கேட்கறதுக்கு என்னை உட்கார வச்சாங்க. என்ன காரணம்னா, நான் ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில் Fullerton INSAT private limited company incorporation government of India. அது நான் ஆல்ரெடி சிக்ஸ் மந்த் பேக் நான் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிறேன். எனக்கு ஆல்ரெடி எனக்கு இஎஸ்ஐ வந்துட்டு இருக்குது, பிஎஃப் வந்துட்டு இருக்கேன். இப்போ ஆறு மாதத்துக்கு முன்னே நான் வந்து பிளட்ஜா பிளட்ஜை ஸ்டார்ட் பண்ணோம். நான் தங்கவயலில் பிறந்ததுனால கேஜிஎஃப் மண்ணுக்கு என்னால் முடிந்த நூறு பேருக்கு, இரநூறு பேருக்கு, முந்நூறு பேருக்கு, நானூறு பேருக்கு, ஐநூறு பேருக்கு, எத்தனை பேருக்கு என்னால் முடியுதோ நான் ஒரு ஃபேக்ட்ரி. இது உண்மை. அதுதான் இது மட்டும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிறலாம் பாருங்கள், யாரும் இன்கார்பரேஷனில் பண்ணிக்க முடியாது. Incorporation to direct government of India, டேரெக்டாக கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி இன்றைக்கி ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியாக வெளியே வந்திருக்கேன். ஆல்ரெடி எனக்கு அந்த ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனிக்கு எனக்கு ஏன் அந்த ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனினா, நம்ம டிவி சேட்டலைட் டிவி லான்ச் பண்ணுறதுக்கு நான் ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி ஓப்பன் பண்ணுது. புளோட்டன் இன்சா இன்சாட் ப்ரைவேட் லிமிடெடில் சேட்டலைட் டிவி லான்ச் பண்ணோம். புளோட்டன் சேட்டலைட் டிவி அதுக்கோசரம் பண்ணுது. அதனால் அது கொஞ்சம் பெண்டிங் ஆயினுங்கிறதுனால, இந்த சேட்டலைட் டிவி ஓப்பன் பண்ணுறது பெண்டிங் ஆயினுங்கிறதுனால இன்றைக்கி நான் வந்து நான் என்னுடைய மெயின் ராஜ்புட்டுன்ட்டு இப்போ டெல்லியில் இருக்கார். என்னுடைய மெ மெயின் பர்சன் அவர் தான். அவருக்கு டிஸ்கஸ் பண்ணி, சார் ஒரு இது ஒரு ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கிறதுக்கு இது பண்ணலாம், மக்களுக்கு அங்கே வேலை கொடுக்கலான்னா, சரி சார் இந்த வீக்கில்னா பிப்ரவரி ஃபஸ்ட் வீக் டெல்லிக்கு வந்துருங்க, அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணி ஏதோ ஒரு முடிவு பண்ணலான்னு சொல்லிக்காரு. நல்ல விஷயமா நெக்ஸ்ட்டு பிப்ரவரி மாதம் போயிட்டு ஒரு நல்ல முடிவோடு வருவேன். இது உண்மை. அதனால தான் நான் வாட்ஸ்அப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் இந்த ஒரு ஃபேக்ட்ரியுடைய டீட்டெயில்ஸ் போட்டு இருக்கேன். ஏன்னா ஒன்ஸு நான் private Fullerton INSAT private limited incorporation government of இந்தியாவில் கவர்மெண்ட் அப்பர்ஸ்னு வரும் பாருங்க, அதில் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியான்ட்டு இதில் பண்ணதுனால எனக்கு ஆல்ரெடி இஎஸ்ஐ பிஎஃப் கொடுத்துட்டு இருக்கிறான். நான் இந்த இதில் வந்து எந்த ஒரு மக்களுக்கும் வேறு விதத்தை சொல்கிறேன், நான் தங்க வயலில் போகிறதுனால கண்டிப்பாக சாதனை பண்ணியே திரும்ப பண்ணுவேன். எனக்கு ஒரு மூணு என்ஜிஓ இருக்குது. மூணு என்ஜிஓக்கும் நான் வந்து டைஅப் வேறு மூலியமாக வச்சுருக்கிறேன். யூனிட் நேஷனில் டைஅப் வச்சுன்னு இருக்கேன். வேறு சில சில கவர்மெண்ட் ஸ்ட்ரக்சரில் டைஅப்பு ஷார்ட்லி ஆகிடாதுங்க. அதில் பண்டு வரணும். கடவுள் புண்ணியத்தில் பண்டு வந்துச்சுன்னா அந்த பண்டு வந்து எப்படி ஸ்ப்ரெட் பண்ணணும், எங்கெங்கே நல்ல நல்ல வேலை பண்ணணும், கூடிய சீக்கிரத்தில் எல்லாம் நடக்கும். அதனால தான் நான் வந்து இந்த ஹியூமன் ரைட்ஸ்ன்றத பெயரில் இன்கம் டேக்ஸ் பே பண்ணுக்கிறேன். ஒரு ஒரு ஹியூமன் ரைட்ஸுக்கும் first Indian human rights income tax கட்டுனுக்கிறேன். South Asia human rights federation all over world அது இன்கம் டேக்ஸ் கட்டுனுக்கிறேன். We work for world human rights income tax கட்டுனுக்கிறேன். News paper இந்த நேஷனல் பேப்பர் இருக்குது, அதுக்கும் இன்கம் டேக்ஸ் கட்டுனுக்கிறேன். ஒரு புல்லட்டன் ஃபேக்ட்ரி அதுக்கும் கமர்ஷியல் டேக்ஸும் கட்டுனுக்கிறேன், இன்கம் டேக்ஸும் கட்டுன்னு இருக்கேன். ஏன்னா இது பக்கா லீகலாக இருக்கிறதுனால எது ஒன்று பக்கா லீகல் நான் வந்து கொண்டு வந்துனுக்கிறேன். இது நிச்சயமாக சொல்கிறதுல செய்வேன், என்னால் முடிஞ்சு செய்து காட்டுவேன். அத்தனி அஃபிஷியல் கவர்மெண்ட் அஃபிஷியல் சப்போர்ட் இருக்கிறாங்க, கண்டிப்பாக நடக்கும். என்னுடைய மெயின் குரு ராஜ்புட்டன் டெல்லியில் இருக்கிறாரு, என்னுடைய தம்பி நவீன்கிறான். இவங்கெல்லாம் சப்போர்ட் நான் கண்டிப்பாக சேர்ந்து காமிக்குவேன். வேறு எந்த விஷயம்னா நீங்கள் கேட்கறதுக்கு விருப்பப்படுறீங்களா?
தொடர்ந்து வந்து இந்த ஒப்பந்த தொழிலாளர் பெம்மல் ஒப்பந்த தொழிலாளர் பிரச்சனை வந்து தங்கவயல் பூதாகரமாக வெடிச்சிச்சு.
ம் ம்
இப்போ அதோட நிலவரம் வந்து எப்படி இருக்குது?
ம்
இதை குறித்து நீங்கள் வந்து என்ன கருத்து தெரிவிக்கிறீங்க உங்கள் சைட்லேருந்து?
இந்த பிம்மல் தொ தொழிலாளர்களுக்கு டிசிஎல் கான்ட்ராக்டு வேலை பண்ணுறவங்களுக்கும் இந்த நம்ம டெக்னிக்கலில் நல்லா படிச்சுட்டு போகிறவங்க ட்ரேட்மேனுங்களுக்கெல்லாம் நான் ஆல்ரெடி டிகே சார்கிட்ட பேசியிருக்கேன். அது ஏடி சார் நான் ஒரு நாள் விட்டு ஒரு நாள்னா கூட சாருங்கிட்ட பேசுகிறேன் நான். இது வேற ஒருத்தர் சொல்கிற மாதிரிலாம் இல்லை, கண்டிப்பாக நல்லது நடக்கும். மூணு கோரிக்கை, கிராஜுவேட்டு அவங்களுக்கு சேலரி இன்க்ரிமெண்ட்டு இன்னும் என்ன கேட்டுக்கிறாங்க. இது ஷார்ட்லி கண்டிப்பாக கொடுப்பாங்க. நான் உங்களுக்கு அந்த போராட்டம் நடக்கிறப்ப சொன்னேன் நான், கமால் இதுதான் நடக்கும், இந்த மாதிரி தான் கொடுப்பாங்கன்னு. அது மாதிரி தான் ஆச்சு. இந்த ட்ரிப்பு கண்டிப்பாக அந்த நம்முடைய சகோதரர்களுக்கு கண்டிப்பாக நல்லதே நடக்கும். சேலரி இன்க்ரீஸ் ஆகும், அவங்க கேட்குறது கண்டிப்பாக செய்து கொடுப்பாங்க. அது வந்து டிகே சாரும் உறுதி கொடுத்துக்கிறாரு, இடி சாரும் உறுதி உறுதி கொடுத்துக்கிறாங்க, எம்டி சாரும் ஓகே, இதில் எந்த பிரச்சனை இல்லை. இது கண்டிப்பாக நடக்கும்.
சார், தங்க தங்கவயல் வளர்ச்சி குறித்து இப்போ தங்கவயல் டெவலப்மெண்ட்டை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
ம் டெவலப்மெண்ட் நம்ம ஊர் எம்எல்ஏ நல்லா தானே பண்ணிருக்காங்க. நம்ம தங்கவயல் எம்எல்ஏ ஒரு லேடி இருக்கிறதுனால இன்னைக்கு ரொம்ப லைட்டு வசதி நல்லா பண்ணிக்கிறாங்க. மக்களுக்காக மொபைல் டேப் கொடுத்துக்கிறாங்க. கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தெட்டு பேருக்கு மொபைல் டேப் கொடுத்துக்கிறாங்க. எப்படின்னா இருபத்தெட்டு லட்ச ரூபாய்க்கு கிட்டத்தட்ட முப்பது லட்ச ரூபாய், இருபத்தெட்டு முப்பது லட்ச ரூபாய் அது நூற்றி இருபத்தெட்டு பேருக்கு. மீதி அமௌண்ட்டு வந்து ஸ்காலர்ஷிப்பாக கொடுக்குறாங்க. நல்ல ஒரு காரியத்துக்கு யூஸ் பண்ணுறாங்க. நான் எம்எல்ஏ மேடம் கிட்ட கூட பேசினேன், கமிஷனர் கிட்ட பேசினேன், எல்லாருக்கிட்ட பேசினேன். அதனால வந்து இதில் என்ன ஒரு தப்பும் நடக்கலை. இது ஒரு நல்ல ஒரு காரியத்துக்கு யூஸ் பண்ணுறதுனால நூற்றி இருபத்தெட்டு பேருக்கு முனிசிபாலிட்டி மூலிமா நாற்பது பேருக்கு, எஜுகேஷன் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் மூலிமா கொஞ்சம் பேருக்கு கொடுக்குறாங்க. அதனால எம்எல்ஏ நல்ல ஒரு சாதனை தான் கேஜிஎஃப்ல பண்ண எம்எல்ஏ நல்ல ஒரு சாதனை தான் கேஜிஎஃப்ல பண்ண எம்எல்ஏ நல்ல ஒரு சாதனை தான் கேஜிஎஃப்ல பண்ணுகிறாங்க. எம்எல்ஏ எதுவும் குறைபாடு இதில் அவங்க ஃபேக்ட்ரி தான் போடணும் மக்களுக்கு, அது ஒன்று தான் பெண்டிங் இருக்குது. இந்த தொழிலாளிகளை பற்றி பேசணும். இந்த டெய்லி ட்ராவல்ஸுக்கு போய் பேசியிருக்காங்க, அது ஒரு நல்லதாக நடக்கும். இவ்வளோ தான் நம்ம எம்எல்ஏக்கு நம்ம வந்து எதுவும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க வேலை பாட்டு அவங்க வேலை செய்துன்னுக்கிறாங்க. கேஜிஎஃப்ன்றது நல்லா தானே இருக்குது. ஏன்னா கேஜிஎஃப் நான் டவுன் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் தான் சொல்லுங்க ப்ரெஸ்காருங்க.
சார், இப்போ வந்து அந்த ஒப்பந்த தொழிலாளருங்க வந்து ரெண்டாக பிரிஞ்சிருக்காங்க.
ம்
இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எம்எல்ஏ இல்லைன்னு சொல்லி எம்எல்ஏ நான் இன்னைக்கும் சொல்கிறேன், நான் பொய் சொல்ல விரும்பலை. இடி சாரும் இல்லைன்னு சொல்ல, டிகே சாரும் எனக்கு இப்போ ஜனவரி ஃபர்ஸ்ட் கூட விஷ் பண்ணேன், அவருக்கிட்ட நான் பேசினேன், அவரும் இல்லைன்னு சொல்ல வரல, யாரும் இல்லைன்னு சொல்ல. பிம்மல் தொழிலாளிகளுக்கு மேனேஜ்மெண்ட் இல்லைன்னு சொல்ல வரல. கொஞ்சம் காலம் தாமதமாகுது இருந்தாலும் இந்த இப்போ ஒரு மூணு கோரிக்கை வச்சுக்கிறாங்க. இப்போ ஷார்ட்லி ஒன்பதாம் தேதினா மீட்டிங் இருக்குது அவங்களுக்கு. மூணு கோரிக்கையில் ஹண்ட்ரட் ஒன் பர்சன்ட் மூணு கோரிக்கை ரெண்டு கோரிக்கை நிறைவேறும்.
இந்த பிரிவை எப்படி பார்க்குறீங்கன்ற ரெண்டு தரப்பாக இருக்காங்க இல்லையா, அந்த பிரிவை குறித்து உங்கள் கருத்து என்னான்ட்டு?
அவங்கவுங்க ஒப்பீனியனுக்கு போகிறாங்க, பிரிவு அவங்கவுங்க இதுக்கு போகிறாங்க. அது எப்படி அவங்க பிரிவுனா, அது அவங்களுக்குள்ளேயே கான்ட்ரவர்சிக்குது, அந்த யூனியனுக்குள்ளே கான்ட்ரவர்சி. நான் முன்ன போனேன், நீ முன்ன போன, நீ தலைவர், நான் நான் தலைவர், இவ்வளோ தானே வந்து இதை வச்சு உங்களோட வேறு ஆட்கள் யூஸ் பண்ணுறாங்க, அவ்வளோதான். நம்மளுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, அந்த மேட்ருக்கு நம்ம வரக்கூடாது. அது அவங்களுக்கு என்னை பொறுத்தவரையிலும் நான் இண்டிவிஜுவலாக ஒரு பக்கா ரெகனைஸ்டு ஹியூமன் ரைட்ஸ் வச்சுருக்கிறதுனால, ஒரு நேஷ்னல் சீஃப் எடிட்டர் இருக்கிறதுனாலையும், நான் ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி வச்சுருக்கிறதுனாலும் கண்டிப்பாக நான் வந்து எனக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து டிகே சாரும் எங்கிட்ட நல்ல மாதிரியே பேசுகிறாரு, இடி சாரும் பேசுகிறாரு, எம்டி சாரும். இதில் வந்து மேனேஜ்மெண்ட் லெவலில் எந்த குறைபாடும் சொல்ல மாட்டேன். என்னை பார்த்து வேறு எப்படின்னா நினச்சிக்கிட்டோம், கண்டிப்பாக தொழிலாளர்களுக்கு நிச்சயமாக நல்லதே நடக்கும், இது நிச்சயம்.
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ கேஜிஎஃப்ல வந்து அரசியல் ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக வந்து பிரிஞ்சிருக்காங்க. தொழிலாளருக்கு வந்து ஆதரவாக ஒன்று இருக்காங்க. இன்னொன்று லாஸ்ட் வீக் வந்து சண்டே வந்து பாலன் சார் தலைமையில், எஸ்ஆர் தலைமையில் ஒரு குழு வந்து ஒரு ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்
இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ரெண்டு பேரும் கேஜிஎஃப் ஜனத்துக்கு நல்லது பண்ணால் அது சந்தோஷம்தான். இதில் யார் தான் கே சேவ் கேஜிஎஃப்பும் நல்லது பண்ணிட்டோம், இன்னொரு ஆப்போசிட் டீமும் நல்லது பண்ணிட்டேன் கேஜிஎஃப்க்கு. இதில் வந்து யார் நல்லது பண்ணுறாங்களோ நம்மளுக்கு சந்தோஷம்தான். அந்த ஃபேக்ட்ரி ஆட்களுக்கு பாவம் ரொம்ப நாளாக வேலை பண்ணுக்கிறாங்க, டீசல் கான்ட்ராக்டில் இருக்கிறாங்க, நம்ம தொழிலாளிங்க ரொம்ப பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் நல்லது பண்ணால் சந்தோஷம்தான். இதில் நான் அவங்க என்ன பிரிஞ்சுன்னுக்கிறாங்களோ அது அவங்களும் சார்ந்தது, என்னத்துக்கு பிரிஞ்சுன்னுக்கிறாங்க? கேஜிஎஃப் மேடம் ஏதோ வேலை செய்யலன்ட்டா, எதனா மேடம் வேலை செய்யலன்ட்டா, மே எம்எல்ஏ மேடம் நல்ல மாதிரியே வேலை பண்ணுகிறாங்க. என்ன தெரிஞ்ச மட்டும் நான் அவங்களுக்கு சப்போர்ட்டுன்றது இல்லை. நல்ல ஒரு இன்னைக்கு நல்லா தான். எனக்கு என்ன என்ன குறைபாடு இருக்குது கேஜிஎஃப்ல? நீங்களே சொல்லுங்கள், என்ன குறைபாடு இருக்குது? எதனா இஷ்யூ இருக்குதா? ஒன்றும் இல்லை. ಈ ಕೆ ಜಿ ಎಫ್ ಅಲ್ಲಿ ಎಲ್ಲ ಕೆಲಸಗಳು ಚೆನ್ನಾಗಿ ನಡೀತಾ ಇದೆ, ಎಮ್ ಎಲ್ ಎ ಅವರು ಚೆನ್ನಾಗಿ ಕೆಲಸ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಇದರಲ್ಲಿ ಏನು ಫಾಲ್ಟ್ ಇದೆ? ಅವರವರು ಅವರವರು ಸೇವ್ ಮಾಡೋ ಕೆ ಜಿ ಎಫ್ ಸೇವ್ ಮಾಡೋಕ್ಕೆ ಅವ್ರೊಬ್ಬರು ಹೋಗ್ತಾರೆ, ಸಂತೋಷ ನಮಗೆ. ಇನ್ನೊಬ್ರು ಹೋಗ್ತಾರೆ, ಅದಕ್ಕೂ ನಮ್ಗೆ ಸಂತೋಷ. ಇದ್ರ ಬಗ್ಗೆ ನಾವು ಇಬ್ಬರ ಬಗ್ಗೆ ಕಮೆಂಟ್ ಕೊಡೋಕೆ ನಾನು ಇಷ್ಟಪಡಲ್ಲ. ಬೆಮ್ಮಲಲ್ಲಿ management D K sir, M D and E D sir hundred and percent shortly ninth ಏನೋ ಸಮಥಿಂಗ್ ಮೀಟಿಂಗ್ ಆಗ್ತಾ ಇದೆ. ಅಲ್ಲಿ ಮೂರು ಡಿಮಾಂಡ್ ಇಟ್ಟಿದ್ದಾರೆ, ಮೂರು ಡಿಮಾಂಡ್, ಎರಡು ಡಿಮಾಂಡ್ ಸಕ್ಸಸ್ ಆಗಲೇ ಆಗುತ್ತೆ. ಅವ್ರಿಗೆ ಹಂಡ್ರೆಡ್ ಒನ್ ಪರ್ಸೆಂಟ್ ಕೊಡ್ತಾರೆ. ಇದು ಬಾಬು ಹೇಳ್ತಾ ಇದೀನಿ ಕನ್ಫರ್ಮ್. ಯಾಕಂದ್ರೆ ಇದು ಸುಳ್ಳು ಮಾತ್ರ ಯಾವತ್ತು ಹೇಳಲ್ಲ ಬಾಬು, ಇದು ನಿಜ ಅಂಶ ಅದು. ಯಾಕಂದ್ರೆ ಇನ್ನೊಬ್ರು ಹಿಂಗೆ ಹಿಂಗೆ ಮಾತಾಡ್ತಾರೆ, ಅದೆಲ್ಲ ನನಗೆ ಬೇಕಾಗಲ್ಲ. ನಾನು ಡೈರೆಕ್ಟಾಗಿ ಸಾರ್ ಹತ್ರ ಲಿಂಕಲ್ಲಿ ಇರುವನು ಹಂಡ್ರೆಡ್ ಪರ್ಸೆಂಟ್ ನಮಗೆ ಮೆಸೇಜ್ ಕೊಡ್ತಾರೆ. ನಾನು ಸಾರ್ ಹತ್ರ ಚೆನ್ನಾಗಿ ಅವರು ಶಿಷ್ಯನ ಹತ್ರ ಇದ್ದೀನಿ, ನಮಗೆ ಓಪಿದೆ. ಈ ಇರೋ ಜನಕ್ಕೆ ಹಂಡ್ರೆಡ್ ಒನ್ ಪರ್ಸೆಂಟ್ ಒಳ್ಳೇದಾಗುತ್ತೆ. ಊರು ಎಮ್ ಎಲ್ ಎ ಚೆನ್ನಾಗಿ ಕೆಲಸ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಅವರವರು ಏನು ಮಾಡ್ಕೊಂಡು ಹೋಗ್ತಾರೆ ಅವ್ರ ಇಷ್ಟ ಪ್ರಕಾರ ಮಾಡ್ಕೊಂಡು, ಡೆಮೋಕ್ರಸಿ ಕಂಟ್ರಿ ಏನು ಬೇಕಾದ್ರೂ ಮಾಡ್ಕೊಂಡು ಹೋಗ್ಬೋದು. ಇಲ್ಲಿ ಯಾರು ಬೇಡನೇ ಹೇಳೋಕ್ಕಾಗಲ್ಲ. ನಂದು ಹಂಡ್ರೆಡ್ ಒನ್ ಪರ್ಸೆಂಟು Fullerton InShot Private Limited incorporation Government of ಇಂಡಿಯಾದಲ್ಲಿ ನಾನು ರಿಜಿಸ್ಟ್ರೇಷನ್ ಮಾಡಿದ್ದೀನಿ, ಸಿಕ್ಸ್ ಮಂತ್ ಬ್ಯಾಕ್ ಮಾಡಿದ್ದೀನಿ. ಇವತ್ತು ಅದು ಸ್ಟಾರ್ಟ್ ಮಾಡೋಕ್ಕೆ ಕೆ ಜಿ ಎಫಲ್ಲಿ, ಫಸ್ಟ್ ಕೆ ಜಿ ಎಫಲ್ಲಿ ನಾನು ಮಾಡಬೇಕು, ಒಳ್ಳೆ ಫ್ಯಾಕ್ಟ್ರಿ ಮಾಡಬೇಕು, ಒಳ್ಳೆ ಜನ ಕೆಲಸ ಕೊಡಬೇಕು. ಅದು ಶಾರ್ಟ್ಲಿ ನಿಮಗೆ ಒಂದು ಪ್ರೆಸ್ ಮೀಟ್ ಮಾಡ್ತೀನಿ. ಎಲ್ಲ ಲಾ ಫೆಬ್ರವರಿ ಫಸ್ಟ್ ವೀಕ್ ಡೆಲ್ಲಿ ಹೋಗ್ತಾ ಇದ್ದೀನಿ. ಹೋಗ್ಬಿಟ್ಟು ಬಂದ್ರ ಮೇಲೆ ಒಂದು ಸೆಟ್ರೇಟ್ ಮಾಡಿಕೊಂಡು ನನ್ನ main person G twenty director Rajput ಡೆಲ್ಲಿಯಲ್ಲಿದ್ದಾರೆ. ಅವ್ರ ಹತ್ರ ಮೀಟ್ ಮಾಡಿಬಿಟ್ಟು ಅವ್ರ ಲೀಗಲ್ ಅಡ್ವೈಸರ್, ಇಡೀ ಆಲ್ ಪ್ರೈವೇಟ್ ಫ್ಯಾಕ್ಟ್ರಿ ಸೆಕ್ಟರ್ಗೆ ಲೀಗಲ್ ಅಡ್ವೈಸರ್ ಆಗಿರುವರು, ನನ್ನ ಲೀಗಲ್ ಅಡ್ವೈಸರ್ ಅವರು ರಾಜ್ಪುಟನು. ಅವ್ರಿಗೆ ಮೀಟ್ ಮಾಡಿಕೊಂಡು ಮಾತಾಡಿಬಿಟ್ಟು ಬಂದು ಕೆ ಜಿ ಎಫಲ್ಲಿ ಒಳ್ಳೆ ಫ್ಯಾಕ್ಟ್ರಿ ಹಾಕ್ತೀನಿ. ಇದು ನಿಜ. ಜೈ ಹಿಂದ್, ಜೈ ಕರ್ನಾಟಕ.